மீனா அவங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, மீனா தன்னோட வாழ்க்கையில முன்னேறிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா, ரோஹிணி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கேவலமான சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா மீனாவோட பூக்கடையை தூக்குனது ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லலாம். மீனாவை அவங்க சம்மந்தி, அதாவது சுருதியோட அம்மா வந்து ஒரு 2 முழம் பூ கொடுங்க 200 ரூபாய்க்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். இது வந்து அவங்களுக்கு பிடிக்கலையா. யாரோ ஒரு ஆள் வெளியில இருந்து ஒரு அம்மா வந்து ஏமா கொஞ்சம் பூ கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்களை பார்த்து கேட்டுட்டாங்களா. இது அவங்களோட பிரஸ்டேஜை வந்து அப்படியே குறைச்சிருச்சான். அதனால பாத்தீங்கன்னா இந்த பூக்கடை இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ண விஜயா ரோஹிணி கிட்ட சொல்லி அந்த கடையை தூக்கிட்டாங்க. உண்மையிலே இது ஒரு கேவலமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இருந்தாலும் மீனாவுக்கு பூக்கடை போனதை முத்துவால தாங்கிக்க முடியல. ஏதாவது பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பண்றாரு. நடமாடும் பூக்கடை. அதாவது தன்னோட நண்பர் பாத்தீங்கன்னா ஒரு போன்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது எதை எடுத்தாலும் இப்ப ஆன்லைன்ல தான் ஆர்டர் போடுறாங்க, ரொம்பவே மோசமா போய்கிட்டு இருக்குது உலகம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது முத்துவுக்கு ஒரு ஐடியா வருது. ஏன் நம்ம பூவையும் ஆன்லைன்ல டெலிவரி பண்ணக்கூடாது, இது நல்ல யோசனையா தானே இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்ச முத்து மீனாக்கு ஃபோன் பண்ணி உனக்கு என்ன கலர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த கலர்ல ஒரு பைக்கு பின்னாடி ஒரு பாக்ஸ் வச்சு, ஏன்னா அதுக்குள்ளதான் பூ வைக்கிறதுக்கு அழகா செட்டப் பண்ணி சூப்பரா ஒரு வண்டி வந்து வீட்டு வாசல்ல வந்து நிப்பாட்டி இருக்காரு. அதே மாதிரி எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கீழே கூப்பிட்டு வந்து அந்த வண்டியை ரீ ஓபன் பண்றாரு. எல்லாருக்குமே செம்ம அதிர்ச்சி. ஏன் அப்படின்னா முக்கியமா ரெண்டு பேர், விஜயா, ரோஹிணி, இவங்க ரெண்டு பேருக்கு அதிர்ச்சி. இந்த விஷயத்தை என்ன பண்ண முடியும், கடை இருந்தது அதை ஒரு புகார்னு சொன்னாங்க, சரி ஓகே. ஆனா இப்போ அவங்க டூ வீலர்ல வச்சுல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை அவங்களால என்ன பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியாது. சோ இதுக்கப்புறம் ஆட்டை மொத்தமாவே மாறுது அப்படின்னு சொல்லலாம். எல்லா காத்தும் மீனா பக்கம் வீசுது. இதுக்கப்புறம் என்ன, மீனா முன்னேறதுக்கு தடையே கிடையாது. அவங்களோட வேலையை அவங்க கெடுத்துக்கிட்டாதான் உண்டு, வேற யாருமே கெடுக்க முடியாது. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி விஜயா அண்ட் ரோஹிணிக்கு. அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. முத்துக்கு வந்து இவ்வளவு அறிவு இருக்குதா, அவன் இப்படியெல்லாம் யோசிச்சு இந்த விஷயங்கள்லாம் பண்ணுவானா அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பாராத விதமா பாத்தீங்கன்னா முத்து ஒரு தரமான சம்பவம் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் அவங்க வாய் அடங்கும் அப்படின்னு சொல்லலாம். மீனா பழையபடி அவங்க ரொம்பவே உற்சாகமா அவங்களோட வேலையை பார்த்தாங்க. அந்த உற்சாகத்துக்கு ஒரு மிகப்பெரிய தடை வந்தது. இதுக்கப்புறம் அந்த தடையெல்லாம் உடைச்சிட்டு அவங்க எப்பயும் போல ஹாப்பியா அவங்க வேலையை பார்க்க போறாங்க. இது நிச்சயமா பாத்தீங்கன்னா ரோஹிணி அண்ட் விஜயா இவங்க ரெண்டு பேருக்கும் சுத்தமா பிடிக்காது. ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், தன் பேர் வெளியே வந்துடக்கூடாது, தன்னை பத்தின விஷயங்கள் வெளியே வந்துடக்கூடாது. அந்த ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக பாத்தீங்கன்னா அப்பப்போ முத்துவை வந்து பலிகடாக்குறதும், திடீர்னு மீனாவை பலிகடாக்குறதும் இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் கூடிய சீக்கிரமே அவங்களுக்கு ஒரு முடிவு வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மனோஜோட காசு பிரச்சனை பெரிய பிரச்சனையா போய்கிட்டு இருக்குது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட வந்து டார்ச்சர் பண்றாரு. எனக்கு நீ பணம் வாங்கி கொடுக்கணும், எனக்கு பண தேவை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுக்கு மேல பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரு பொண்ணுகிட்ட ஏமாந்த பாத்தியா, 24 லட்ச ரூபாயோ 27 லட்ச ரூபாயோ அந்த பணம் நம்ம கைக்கு வரணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி அந்த போட்டோ எடுத்துட்டு போய் அவங்கள கண்டுபிடிக்க முடியுமா, அப்படி கண்டுபிடிச்சா அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை மீட்கலாம், அப்படி மீட்டுட்டோம் அப்படின்னா நீ ஆசைப்பட்ட மாதிரி கனடாக்கு போகலாம், அதே மாதிரி நான் என்னோட பார்லரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி அந்த பொண்ணை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிவு பண்ணி சில விஷயங்கள் பண்றாங்க. பார்க்கலாம் இதுல அவங்களுக்கு வெற்றி கிடைக்குதா இல்ல தோல்வி கிடைக்குதா அப்படின்றது இனி வர எபிசோட்ல தெரியும். Thank you for வாட்சிங்.